ஹாய், வணக்கம். Welcome to TheAromaStudio. இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைல் பெசரட்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை கப் பச்சை பயிறு, ஒரு கப் பச்சரிசி. இதை எல்லாத்தையும் ஒரு மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். கழுவி தண்ணி ஊற்றி ஆறு டு எட்டு மணி நேரம் ஊறணுங்க. ஊற வச்சிடலாம். இப்போது இந்த அரிசி கூட கொத்தமல்லி, ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு. இப்போது எட்டு மணி நேரம் ஊற வச்ச பாசிப்பயிரும் பச்சரிசியும் ரெடி ஆயிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இப்போது ஒரு தோசைக்கல் வச்சு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது சூப்பராக இருக்குங்க. பிளெயின் தோசையாக சாப்பிடும் போதே அல்டிமேட்டாக இருக்கும். இது கூட ஆந்திராவில் என்ன வச்சு தருவாங்களா, ஸ்டஃப்டு நம்மளுக்கு ரவா உப்புமா வச்சு கொடுப்பாங்க. இதை வச்சுட்டு அல்லம் சட்னி இதை கூட வச்சு தருவாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த தோசையை பிளெயினாக சாப்பிடும் போதும் அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அல்லம் சட்னி வேணும் அப்படின்னா அல்லம் சட்னின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ அல்லம் சட்னி நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இதை பூண்டு ஊறுகாய் கூட சாப்பிடும் போதும் இன்னும் சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக வேணும் அப்படின்னா இந்த தோசை வித் பூண்டு சட்னியோடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அல்லம் சட்னியோடு சாப்பிடும் போது இன்னும் அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்த்தியான தோசை இது. ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாவ், சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் எங்கள் சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.